السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه عباد الله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما فرطنا في الكتاب من شيء ثم إلى ربهم يحشرون. صدق الله العظيم. عن عمران بن حسين رضي الله عنه أنه قال: قال رجل: يا رسول الله، أيعرف أهل الجنة من أهل النار؟ قال رسول الله صلى الله عليه وسلم: نعم. قال: فلم يعمل العاملون؟ قال رسول الله صلى الله عليه وسلم: كل يعمل لما خلق له أو لما يسر له. صدق النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அருட்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தினுடைய அடிப்படையான இறை நம்பிக்கைகள் என்பது 7 விதமான இறை நம்பிக்கைகளாக இருக்கின்றன.
அதிலே ஒன்று ஆமன்து பில்லா, நான் எல்லாம் வல்ல அல்லாஹுவை நான் நம்பியிருக்கிறேன் என்ற ஓர் இறைவனை நம்புவது இஸ்லாத்தினுடைய அடிப்படையான நம்பிக்கையாக, தாரக மந்திரமாக இருக்கிறது. இரண்டாவது அடிப்படையான நம்பிக்கை வ மலாயிகத்திஹி, நான் காணாத, என் கண்களுக்கு புலப்படாத அல்லாஹுவை நம்பியது போன்று அல்லாஹுவினால் படைக்கப்பட்ட, ஒளியினால் படைக்கப்பட்ட அவனுடைய வானவர்களையும் நான் நம்புகிறேன். இது இரண்டாவது அடிப்படையான நம்பிக்கை. வ குதுபிஹி, இறைவனால் இறை தூதர்களுக்கு அருளப்பட்ட இறக்கப்பட்ட இறை வேதங்களை நான் நம்புகிறேன். இது மூன்றாவது அடிப்படையான இறை நம்பிக்கை. நான்காவது வ ருசுலிஹி, இறைவனுடைய தூதர்களான நபிமார்களை, இந்த உலகத்தில் அனுப்பி வைக்கப்பட்ட எல்லா இறை தூதர்களையும் நபிமார்களையும் நான் நம்பிக்கை வைக்கிறேன், ஈமான் கொள்கிறேன் என்ற அந்த ஒரு நம்பிக்கை நான்காவது அடிப்படையான நம்பிக்கை. அதற்கு பிறகு வல் யௌமில் ஆஹிரி, இந்த உலகம் அழிந்த பிறகு மறுமை உண்டு, மறு உலகம் உண்டு, மறுமை நாள் உண்டு, கேள்வி கணக்கு உண்டு என்ற அந்த மறுமையை நான் நம்பிக்கை வைக்கிறேன். இது ஐந்தாவது அடிப்படையான நம்பிக்கை. ஆறாவது இஸ்லாம் சொல்லக்கூடிய நம்பிக்கை வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. நான் விதியை நம்புகிறேன். எனக்கு வரக்கூடிய நன்மையாக இருக்கட்டும், எனக்கு வரக்கூடிய தீங்காக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாமே இறைவன் அமைத்த நாட்டப்படி, இறைவன் விதித்த விதியின் கீழ் அது நடைபெறுகிறது என்பதை நான் நம்புகிறேன். ஏழாவது நம்பிக்கை வல் பாசி பஅதல் மௌத்தி, மௌத்துக்கு பிறகு திரும்பவும் நான் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவேன் என்பதை நம்பிக்கை கொள்வது.
இதற்கு ஈமானே முஃபஸ்ஸல், மறைவாக இருக்கக்கூடிய அல்லாஹுவை நம்புவது, வானவர்களை நம்புவது, தூதர்களை, இறைவனுடைய அந்த தூதர்களை நாம் பார்க்கவில்லை, அவர்களை நம்புவது, இறைவனுடைய வேதங்களை நம்புவது, மறுமையை நம்புவது, பிறகு உயிர் கொடுத்து எழுப்பப்படும் அந்த வாழ்க்கையை நம்புவது, எல்லாமே இந்த உலகம் இறைவனுடைய விதியின் கீழ்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற அந்த விதியை நம்புவது. இது அடிப்படையான இஸ்லாத்தினுடைய நம்பிக்கைகளாக இருக்கின்றன. இந்த நம்பிக்கைகளில் ஏதேனும் ஒரு நம்பிக்கையில் இறைவனை நம்பியவர், இறை தூதர்களை நம்பியவர் வானவர்களை மறுத்தாலும் அவர் இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது. ஒருவேளை வானவர்களை நம்பியவர் நான் மறுமையை நம்ப மாட்டேன் என்று சொன்னாலும் அவர் உண்மையான இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது. நான் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டதம்பா, விதின்னு ஒண்ணு இருக்குதா, விதியை நான் நம்ப மாட்டேன் என்று ஒருவர் கூறினால் அவர் உண்மையான முஸ்லிமாக இருக்க முடியாது. கண்ணியமிக்கவர்களே, அப்ப விதியை நம்புவது குறித்து இஸ்லாம் அல் குர்ஆனிலே ஏராளமான இடங்களிலே ஆழமாக பேசுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆழமாக பேசியிருக்கிறார்கள். விதியை நம்புவது என்று சொன்னால் உலகில் நடக்கும் எந்த ஒரு காரியமும், நமது காரியமாக இருந்தாலும் சரி, மற்றவர்களின் காரியமாக இருந்தாலும் சரி, இறைவன் என்ன விதித்திருக்கிறானோ, என்ன அளவுகோலின்படி அமைத்திருக்கிறானோ அப்படித்தான் இந்த உலகத்தில் நடக்கும், அப்படித்தான் இந்த உலகம் இயங்கும் என்பதுதான் விதி என்பது. அதற்கு அரபியில கலா கதிர் என்று சொல்லப்படுகிறது. அப்ப விதி என்று சொன்னால் நன்மை தீமை இருக்கிறது, லாப நஷ்டம் இருக்கிறது, செல்வம் வறுமை இருக்கிறது, ஆரோக்கியம் நோய் இருக்கிறது, இன்பம் துன்பம் இருக்கிறது, பிறப்பு இறப்பு இருக்கிறது. இந்த எல்லாமே நான் கோடிட்டு காட்டிய இந்த எல்லா காரியமும் இந்த எல்லா செயல்பாடுகளும் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டு தீர்க்கமாக நடைபெறுகிறது இந்த உலகத்துல. இதுதான் விதி. ஒருத்தர் இறந்து போறாரு, விதியின் அடிப்படையில் இறக்கிறார். ஒரு குழந்தை பிறக்கிறது, இறைவனுடைய விதியில் இருக்கிறது, பிறக்கிறது. எனக்கு ஆரோக்கியம் இருக்கிறது, இறைவன் விதித்த ஆரோக்கியம். நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன், அதுவும் இறைவன் விதித்த விதி. இப்படி எல்லாமே இந்த உலகம் இயங்குவதற்கு, ஒரு மனிதன் இயங்குவதற்கு அடிப்படையான அம்சங்கள் என்னவெல்லாம் இருக்கிறதோ, அது எப்படியெல்லாம் இயங்குகிறதோ, அந்த செயல்பாடுகளை இயக்குகிறவன் அல்லாஹ். அந்த செயல்பாடுகளை இந்த உலகத்துல புரோகிராம் சொல்றோமா இல்லையா? நம்முடைய புரோகிராம் இருக்குது, இந்த உலகத்துல திட்டம் போடுற புரோகிராம் பண்றோம். ஆனால் அல்லாஹ் இந்த உலகத்தில் நம்மை அனுப்புகின்ற பொழுதே இன்னென்ன புரோகிராம் தான் இவர் பண்ணுவாரு என்ற விதியின் அளவுகோலின் படி எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்து, மனிதர்களை படைத்து அவன் அப்படியே இயக்குகின்றான். இப்ப நன்மை தீமை இறைவனுடைய நாட்டப்படி இருக்கிறது. இப்ப நாம தீமை செய்யறோம், பாவம் செய்யறோம், அதுவும் விதியின் அடிப்படையில தான். நன்மை செய்யறோம், அதுவும் விதியின் அடிப்படையில் தான். அதற்காக வேண்டி நம்ம பாவம் செய்யலாமே, எல்லாம் விதி அடிப்படையில் நடக்குது, அல்லாஹ் எழுதி வச்சிருக்கிறான், விதி அடிப்படையில் நடக்கிறது அப்படின்னு டாஸ்மாக்கு போய் சரக்கு அடிக்கலாமா? அல்லது லஞ்சம் வாங்கலாமா? அல்லது பாவங்கள் செய்யலாமா? விதி அடிப்படையில நான் பாவியா நல்லவனா என்பதை நான் பிறப்பதற்கு முன்னாலே இறைவனால் தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால், நான் ஏன் நன்மைகளை மாத்திரம் செய்ய வேண்டும், நான் பாவம் செய்யக்கூடாதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. கண்ணியமிக்கவர்களே, எல்லாம் விதியின் அடிப்படையில் இருந்தாலும் எல்லாம் அல்ல அல்லாஹ் நாம செய்யக்கூடிய நன்மைகளை மாத்திரம்தான் பொருந்திக் கொள்வான். நம்மிடமிருந்து வரக்கூடிய தீமைகளை இறைவன் ஒருபோதும் பொருந்திக் கொள்ள மாட்டான். நமக்கென்று சுய புத்தியை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்ப சுய புத்தியை கொடுத்திருக்கிறான். அதன் அடிப்படையில எது நல்லது எது கெட்டது என்ற அடிப்படையில் நாம் நமது வாழ்வை அமைக்க வேண்டும்.
கண்ணியமிக்கவர்களே, அப்ப நமக்கென்று சுயமாக சிந்திக்கக்கூடிய பக்குவத்தையும் சுயமாக இயங்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் ஒரு திறனையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற காரணத்தினால் நாமும் நன்மை எது தீமை எது என்பதை பிரித்து வகைப்படுத்தி நன்மைகளை செய்ய வேண்டும். இதைத்தான் இறைவன் விரும்புகிறான். சூரத்து ஜுமர், அதில் அல்லாஹ் சொல்றான், இன் தக்ஃபுரு ஃபஇன்னல்லாஹ கனியுன் அன்கும். நீங்கள் இறைவனை மறுத்தால் இறைவனுக்கு நஷ்டம் வந்துடுமா? நான் ஏன் ஈமான் கொள்ளணும்? விதி அடிப்படையில் நடக்குது, நான் இறைவனை மறுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் இறைவனை மறுத்தால் ஃபஇன்னல்லாஹ கனியுன் அன்கும், இதனால் இறைவனுக்கு எந்த நஷ்டமும் ஏற்படுவது போக கிடையாது. இறைவன் உங்களை விட்டும் அவன் தேவையற்றவன். வலா யர்தா லி இபாதிஹில் குஃபுர, அல்லாஹ் தனது அடியார்களிடம் இருந்து குஃப்ரை அவன் பொருந்தி கொள்ள மாட்டான். வயின் தஷ்குரு யர்லஹு லக்கும், நீங்கள் இறைவனுக்கு நன்றி செய்தால் அதை இறைவன் பொருந்தி கொள்வான். அப்ப எல்லாமே விதியின் அடிப்படையில் நடந்தாலும் கூட நமக்கென்று பகுத்தறிவை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த பகுத்தறிவின் அடிப்படையில் சிந்தித்து செயல்படக்கூடிய பக்குவத்தை இறைவன் கொடுத்திருக்கிற காரணத்தினால் விதி விதி என்று சொல்லி நாம் இந்த உலகத்தை ஏமாற்ற முடியாது, இறைவனை ஏமாற்ற முடியாது. எந்த ஒரு நன்மையும் எந்த ஒரு தீமையும் இறைவனுடைய நாட்டம் இல்லாமல் இந்த உலகத்தில் நடைபெறவே பெறாது. எல்லாமே இறைவனுடைய அந்த விதியின்படி தான் நடக்கிறது. ஆனால் நன்மைக்கு பிரதிபலனையும் தீமைக்கு தண்டனையும் இறைவன் வைத்திருக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, அப்ப எல்லாமே நமக்கு என்ன அப்படின்னா இறைவனுடைய ஏவல்கள் நமக்கு முன்னால் இருக்கின்றன, குர்ஆனிலே இருக்கின்றன, ஹதீஸ்ல இருக்குது. இறைவனுடைய விலக்கல்கள், ஹராம்கள் தெளிவாக குர்ஆனிலே இருக்கிறது, ஹதீஸிலே இருக்கிறது. எல்லாம் அவன் நாட்டப்படி நடந்தாலும் நமக்கு முன்னால் தெளிவாக ஹராம்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, ஹலால்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஹலால்களை ஏற்று ஹராம்களை தவிர்த்து வாழக்கூடிய அந்த சாத்திய கூறுகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற காரணத்தினால் ஹராம்களை தவிர்த்து விட வேண்டும், ஹலால்களை மாத்திரம் ஏற்று நடக்க வேண்டும்.
சூரத்து ஷம்ஸ்ல அல்லாஹ் சொல்றான், வ நஃப்ஸின், ஆத்மாவின் மீது சத்தியமாக, ஒமா சவ்வாகா, அந்த ஆத்மாவை அமைத்தானே, செவ்வன அமைத்தானே அந்த இறைவனின் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்லிட்டு, ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, அந்த உள்ளத்துல அல்லாஹ் நன்மையையும் போடுகிறான், தீமையையும் போடுகிறான். நம்முடைய உள்ளத்துல அல்லாஹ் என்ன போடுறான்? ஃபுஜூரஹா, பாவத்தையும் போடுறான், வ தக்குவாஹா, தக்குவா நன்மையையும் போடுகிறான். அப்ப ரெண்டையும் போடுறான். நீ விதி என்று நீ பாவத்தை செய்யக்கூடாது. கது அஃப்லஹ மன் ஸக்காஹா, யார் தமது ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தி விட்டாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார். தக்குவாவை எடு. தக்குவா இருக்குது, லொக்குவா இருக்குது, பாவம் இருக்குது, நன்மை இருக்குது. ஏன் பாவத்தின் பக்கம் போற? உன் மனசுல ரெண்டுமே வருது. விதியின் அடிப்படையில் நடக்கிறது என்ற காரணத்திற்காக வேண்டி நீ பாவத்தில் ஏங்க முடியுமா? அல்லாஹ் சொல்லிட்டு வழியை காட்டுறான். கது அஃப்லஹ மன் ஸக்காஹா, உனது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்து. உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தியவர் வெற்றி பெற்றார். வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, உள்ளத்தை பால்படுத்தியவர் அவர் நஷ்டமடைந்து விட்டார் என்று எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி காட்டுகிறான். அப்ப விதியின் மீது நாம் பழி சுமத்தக்கூடாது. ரெண்டு விஷயம் இருக்குது. அதாவது நடந்து விட்டதை விதி என்று விட்டுவிட வேண்டும். ஆனால் நடக்க இருப்பதை கதி என்று முயற்சி செய்ய வேண்டும். இப்ப நம்ம குழந்தை இறந்துருச்சு, மனைவி இறந்துட்டாங்க, அல்லது நமது பிரியமானவர் நமக்கு யாராவது ஒருவர் இறந்துட்டாருன்னா அந்த ஏக்கம், அந்த துக்கம் இருக்கும். ஆனா அந்த துக்கத்திலேயே உனது வாழ்வு கழிந்தால் மெண்டலா போயிருவ, மனநிலை பாதிக்கப்பட்டுரும். அப்ப இந்த உலகத்தில் நீ நடைப்பிணமாக மாறிவிடுவாய். அப்ப விதி விதி என்று நினைக்காதே, நடந்து விட்டதை விதி என்று விதியின் பால் இறைவனின் பால் சுமத்தி விட்டு அடுத்த கட்டத்திற்கு உங்களது வாழ்க்கையை நகர்த்தி கொள்ளுங்கள் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். முயற்சி ஒன்று இருக்கிறது.
அந்த முயற்சி கைகூடலாம், அந்த முயற்சி தோல்வி பெறலாம். நடப்பதற்கு முன்னால் முயற்சி செய், முயற்சி செய்து தோல்வி கிடைத்தால் விதி அப்படித்தான் இருக்குது, வெற்றி கிடைத்தால் விதி அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் நடப்பதற்கு முன்னாலேயே விதியை முன்னால கொண்டு வந்துகிட்டு விதி அடிப்படையில் தான் நடக்கிறது என்று வீட்டில் தூங்குன இறைவனை வணங்காமல் போனால் நஷ்டம் அடைவது நீங்கள் தான். புகாரி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கிறார். எப்படி கேட்கிறார் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அல்லாஹ் யாரு சொர்க்கவாசி நரகவாசின்னு தீர்மானிச்சிட்டான். அயுரஃபு அஹ்லுல் ஜன்னா மின் அஹ்லின் நார், நரகவாசிகளை விட்டும் சொர்க்கவாசிகளை அல்லாஹ் அடையாளப்படுத்தி விட்டான். இப்படி அல்லாஹ் அப்படி அடையாளப்படுத்திருக்கிறானா கேட்ட பொழுது காலனா, ஆமா, யார் சொர்க்கவாசி யார் நரகவாசி அல்லாஹ்வுக்கு தெரியும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றான். திரும்ப ரெண்டாவது கேள்வி கேட்பாரு, ஃபலிம யஅமலுல் ஆமிலூன, இந்த உலகத்துல யார் சொர்க்கவாசி நரகவாசின்னு அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிருச்சு, விதியில இருக்குது, பிறகு ஏன் நல் அமல் செய்யணும் அவர் கேட்கிறார். பிறகு ஏன் தொழணும், பிறகு ஏன் நோன்பு வைக்கணும், பிறகு ஏன் ஜக்காத்து கொடுக்கணும், எல்லாம் தெரிஞ்சு போச்சுல, அவங்க அவங்க அப்படி இருக்க வேண்டியதானே, எதற்கு நற்கர்மங்கள் புரிய வேண்டாம், எல்லாமே தீர்மானிக்கப்பட்டு விட்டதல்லவா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? இல்ல, குல்லு யஅமலு லிமா ஹுலிக லஹு, ஒவ்வொருவரும் அவர் எந்த நோக்கத்திற்காக படைக்கப்பட்டாரோ அந்த நோக்கத்திற்காக அவர் செயல்படுகிறார். அவு லிமா யுஸ்ஸிர லஹு, யாருக்கு என்ன வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வாய்ப்பின் அடிப்படையிலே அவர் செயல்படுகிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது, எல்லாமே விதியின் கீழ் நடந்தாலும் கூட உனக்கென்று மதி இருக்கிறது, உனக்கென்று பகுத்தறிவு இருக்கிறது. நடப்பதற்கு முன்னால் நீயே தீர்மானிக்காதே, அல்லாஹ் தீர்மானிச்சதை நீ தீர்மானிக்காத. நடப்பதற்கு முன்னால் முயற்சி செய், அமல் செய். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான், நீ படைக்கப்பட்டதின் நோக்கம் இருக்கிறது, அதை அடைய வேண்டும் என்று என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே சொல்லி காட்டுகிறார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தை இறைவன் படைப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அல்லாஹ் எல்லாத்தையுமே தீர்மானிச்சிட்டான். எத்தனை வருஷம்? 50. இந்த உலகம் படைக்கப்படுவதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இந்த உலகம் எப்படி இருக்கும், இந்த உலகம் எப்படி இயங்கும், இந்த உலகத்தில் மனிதர்கள் எப்படி இருப்பாங்க, யார் முஸ்லிம்களாக இருப்பாங்க, யார் காபிராக இருப்பாங்க, எல்லாமே அல்லாஹ் தீர்க்கமாக தீர்மானித்து விட்டான். அதுதான் நடக்குது. ஒரு ஹதீஸ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான், உங்களில் ஒருவர் அவர் தமது தாயின் கருவறையில் அவர் எப்படி முதல்ல இருக்கிறார் அப்படின்னா, நுத்துஃபத்தன், ஒரு விந்து துளியாக அவர் தமது தாயின் கருவறையிலே அங்கே பதியப்படுகிறார், சேர்க்கப்படுகிறார். அந்த ஒரு விந்து துளி தாயின் கருவறையிலே அது அப்படியே தங்கிவிட்டால் 40 நாள் தங்கணும். எத்தனை நாள்? 40 நாள் தங்கிவிட்டால் அதற்கு பிறகு அடுத்த கட்ட ஒரு 40 நாட்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த 40 நாள் அப்படியே தங்கி பிறகு 40 நாள்ல அது எப்படி இருக்கும் என்று சொன்னால், அது ஒரு சதை கட்டியாக அது இருக்கும். பிறகு 40 நாள் கழித்து, ஒன்னாவது 40 நாள், ரெண்டாவது 40 நாள் கழிஞ்சு மூன்றாவது 40 நாள் அது கழிந்தால் முதுகத்தன், அது மெல்லப்பட்ட அந்த சதை பிண்டமாக அது தாயினுடைய கருவறையிலே அப்படியே இருக்கும். இப்படி அந்த மனிதனுடைய அந்த படைப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தத்ரூபமாக சொல்றாங்க. பிறகு இந்த 3 40 நாட்கள் 120 நாட்கள் கழித்த பிறகு அல்லாஹ் ஒரு வானவரை அனுப்பி வைக்கிறான். கருவறைக்குள்ள யாருமே நுழைய முடியாத கருவறைக்குள்ள அல்லாஹ் ஒரு வானவரை அனுப்பி வைத்து அவருக்கு 4 கட்டளை இடுமாறு சொல்லுகிறான். என்ன 4 கட்டளை? கருவறைக்குள்ள போய் அந்த சிசுவினுடைய ரிசுக்கு, வாழ்வாதாரம், அதனுடைய அஜலு, அதனுடைய வாழ்க்கையின் நாட்கள், வருடம், ஷக்கியுன் அவ் சயீதுன், நல்லவனா கெட்டவனா என்பதை இந்த வானவர் தீர்மானித்து எழுதுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, அந்த குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா எல்லாமே அந்த கருவறையிலேயே தீர்மானிக்கப்பட்டு விடுகிறது. இந்த குழந்தை பிறக்குமா இறக்குமா, இந்த குழந்தை ஆணா இருக்குமா பெண்ணா இருக்குமா, இது மூதேவியா சீதேவியா, இப்படி என்பட்ட அந்த தீர்மானத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் வானவரை கொண்டு அல்லாஹ் செயல்படுத்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப கண்ணியமிக்கவர்களே, ஒருவர் நன்மையை செய்கிறார், கடைசியில விதி முந்தி விடுகிறது. பாவத்தை செய்து நன்மை செஞ்சிட்டே இருக்கிறார், சாவர நேரத்துல குஃப்ரா போயிருந்தாரு, பாவம் செஞ்சிருந்தாரு, நரகத்துல போயிருந்தாரு. அதுதான் விதி. ஒருத்தரை பார்த்து சொர்க்கவாசி என்று சொல்ல முடியாது. ஒருத்தரை பார்த்தா பாவம் செஞ்சுட்டே இருக்கிறான், செஞ்சுட்டே இருக்கிறான், பாவத்துக்கு மேல பாவம். நம்ம நினைக்கிறோம் இவன் பாவியா போயிருவான் அப்படின்னா விதி முந்தி விடுகிறது. கடைசியில நன்மை செஞ்சு அள்ளிட்டு போயிருவார். இதைத்தான் விதி முந்தி விடுகிறது என்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. கண்ணியமிக்கவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது இன்னா பிகுல்லி ஷையின் கதர், ஒவ்வொன்றையுமே நாம் விதியின் அடிப்படையிலேயே வைத்திருக்கிறோம். அப்போ அல்லாஹ்வுடைய ஞானம், விதி என்பது நான்கு அடிப்படையில் இருக்கிறது. ஒன்று இல்மு, அல்லாஹ்வுடைய ஞானம் எல்லாவற்றையும் சூழ்ந்திருக்கிறது. இரண்டாவது கிதாபத், அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல, இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னாலேயே என்ன விதி என்பதை லவ்ஹுல் மஹ்ஃபூதுல நாம எழுதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றான். மூன்றாவது விதி என்பது அல்லாஹ் நாடியதை படைக்கிறான். நான்காவது ஹல், எல்லாமே அல்லாஹ்வுடைய படைப்பு தான். இந்த நான்கு அடிப்படையில் தான், இந்த விதியின் அடிப்படையில் தான் இந்த உலகம் இயங்குவதாக அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. எனவே விதியை மறுத்தவன் அவன் காஃபிர். இந்த உலகத்துல சைத்தானை விட சிறந்த அறிவாளி யாருமே கிடையாது. ஏன் சைத்தான் சபிக்கப்பட்டவனாக அவன் மாறினான் என்று சொன்னால், ஆதமுக்கு சஜ்தா செய்யின்னு அல்லாஹ் சைத்தானுக்கு சொல்லும் பொழுது அவன் சைத்தான் என்ன பேசுறான்னா, ஆதமுக்கு நான் சஜிதா செய்ய வேண்டும் என்று விதியில் இருக்கிறதா, ஓ விதியில் இருக்கிறதா, அதை நான் செயல்படுத்த வேண்டுமா? அப்படிலாம் செயல்படுத்த முடியாது. விதியை மறுத்தான், சைத்தானா போயிட்டான். அப்ப கண்ணியமிக்கவர்களே, விதியை மறுப்பது அது குஃப்ரு, பாவம் என்பதை இஸ்லாம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எது நடந்தாலும், எது நன்மை நடந்தாலும் தீமை நடந்தாலும் கடந்து போய்விட வேண்டும். அல்லாஹுவின் நாட்டத்தின்படி நடக்கிறது என்பதை விதியின் அடிப்படையில் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் கேட்டுக்கொள்கிறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அந்த அடிப்படையில் வாழ்வதற்கு.